ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, கிரக நிலைகள் உனக்கு சாதகம் இல்லாதது போல் தோன்றுவது ஒரு மாயையே. அதை நம்பி நீ கனவுகள் பலவற்றை கைவிடாதே. நீ நினைத்தபடி பல நேரங்களில் நடந்துள்ளது. ஆனால் தாமதமாக நடந்துள்ளது. இப்போதும் நீ நினைத்த எல்லாம் நடக்கும். மனம் தளராமல் எப்போதும் போல உற்சாகமாக இருக்கத் தொடங்கு. ஒரே நேரத்தில் பல வினையை ஒன்றாக தீர்க்க முடியாது. இப்போது எந்த வினை நடப்பதாக உனக்கு தோன்றுகிறதோ அதனை மட்டும் தீர்ப்பதற்கு முயற்சி செய். அதனை மற்றவைகளுடன் சேர்த்து குழப்பிக் கொள்ளாதே. நீ எதை இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னிடம் திரும்ப வரும். எதை நினைத்தும் கலங்க தேவையில்லை என்பதையே உனக்கு மீண்டும் மீண்டும் வேறு வேறு வகையில் உணர்த்துகிறேன். முருகன் அருளால் ஒவ்வொரு வினையையும் தீர்க்கக்கூடிய சக்தியை பெறுகிறேன் என்று பதிவிடு. தேவையான சக்தி கிடைக்கும்.